Tubetamil வணக்கம். மத்திய கிழக்கு நாடுகள் தங்களுக்கு புதிய பாதுகாப்பு கியரண்டி வேண்டும் என்று கூறியிருக்கின்றன. சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் புதியதொரு சர்வதேச பாதுகாப்பு கியரண்டி கதவை திறந்து வைத்திருக்கின்றார். இது எங்கு சென்று முடிய போகின்றது என்று மேற்கு நாடுகள் தவிக்கக்கூடிய அளவிற்கு அவர் அதிரடியான முடிவை எடுத்திருக்கின்றார். மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது சவுதி அரேபியா, தங்களுக்கு அணுகுண்டு இல்லை என்கின்ற கவலையில் இருக்கின்றது. இதனால் இப்பொழுது அணுகுண்டுடன் இருக்கின்ற பாகிஸ்தானை இணைத்து பாகிஸ்தானின் அணுகுண்டும் சேர மத்திய கிழக்கு நாடுகள் ஒன்றிணைந்து எப்படி நேட்டோ நாடுகள் ஆர்டிகிள் 5 என்ற சட்டத்தை வைத்து தங்களுடைய அணியில் இடம்பெறாத இன்னொரு நாடு தமது அணியிலுள்ள நாட்டை தாக்கினால் எல்லோரும் இணைந்து போருக்கு செல்வது ஆர்டிகிள் 5 ஆகும். இதுதான் நேட்டோ நாடுகளினுடைய பலமாக இருக்கின்றது. இந்த நேட்டோ நாடுகள் போல புதிய பலத்தை உருவாக்குவதற்கு சவுதி இளவரசர் புதிய கதவை திறந்திருக்கின்றார் என்பதுதான் இந்த அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கலந்த செய்தியாகும். இதற்கு காரணம் என்ன? அமெரிக்கா தங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது, பாதுகாப்பு கியரண்டி இருக்கின்றது என்று நினைத்த மத்திய கிழக்கு நாடுகள் கட்டாருக்கு அமெரிக்க அதிபர் உலகத்தின் மிகச்சிறந்த ஆடம்பரமான போயிங் விமானத்தை பரிசாக அளித்த பொழுது அமெரிக்கா தங்களுடன் நிற்கின்றது என்று கட்டார் நினைத்தது. ஆனால் இஸ்ரேல் திடீரென கட்டாரினுடைய தலைநகர் டோஹாவில் இருந்த ஹமாஸ் உறுப்பினர்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய பொழுது கட்டாரில் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. கட்டார் மீது நடைபெற்ற தாக்குதலானது ஏதோ ஹமாஸ் அமைப்பின் மீது நடைபெற்ற தாக்குதலாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் பார்க்கின்ற அதே கண்ணாடியை வைத்து சவுதி அரேபியா பார்க்கவில்லை. அரபு நாடுகள் தங்களுக்கு இது போன்ற ஆபத்து நடக்கலாம் என்ற அதிர்ச்சி நிலையை அடைந்தன. இதற்கு காரணம் இஸ்ரேலினுடைய விருப்பம் இப்படியாக இருக்குமாக இருந்தால் இஸ்ரேலை தட்டி கேட்காமல் அமெரிக்கா வாய்மூடி மௌனமாகத்தான் இருக்கும். அமெரிக்காவிற்கு தெரியாமல் இஸ்ரேல் கட்டார் மீது தாக்குதலை நடத்தியது. இனிமேல் இந்த தாக்குதல் நடைபெறாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதானது சரியான ஒரு பதிலாகவும் அமைய மாட்டாது. அவர் மத்திய கிழக்கினுடைய பாதுகாப்பு கியரண்டியை பொறுப்பேற்காமல் தட்டி கழிக்கின்றார் என்கின்ற அச்சம் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு உருவானது. இன்னொரு தடவை ஹமாஸ் உறுப்பினர்கள் சவுதி அரேபியாவிற்குள் செல்வார்களாக இருந்தால் அங்கும் இதுதான் நடைபெறப் போகின்றது. எனவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு என்ன வேண்டும்? இன்று மத்திய கிழக்கில் அணுகுண்டுடன் இருக்கின்ற ஒரே ஒரு நாடு இஸ்ரேல் தான். இஸ்ரேலிடம் 10 அணுகுண்டுகள் வரை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே ஏட்டிக்கு போட்டியாக பாகிஸ்தானை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பது இதன் கருத்தாகும். இதற்கான விரைவான பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றன. அரபு எமிரேட்ஸில் இருக்கின்ற 20க்கு மேற்பட்ட நாடுகள் இது சரிதான், நாங்கள் இதை ஆதரிக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றன. ஆனால் சவுதி அரேபியாவை பொறுத்தவரையில் பாகிஸ்தானை மட்டும் வைத்திருப்பதாக இல்லை, அதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன. எனவே விவகாரம் இறுதி வடிவம் பெறவில்லை. சீனா ரஷ்யா இருவரையும் பாதுகாப்பு கியரண்டியாக அழைத்துக் கொள்வதற்கான இடத்தை நோக்கி மத்திய கிழக்கு நாடுகள் நகர்கின்றன. அப்படியானால் அமெரிக்காவை என்ன செய்வது? அமெரிக்காவை பாதுகாப்பு கியரண்டி இல்லாத ஒரு நட்பு நாடாக வைத்திருக்கலாம் என்கின்ற இடத்தை நோக்கி அவர்களுடைய பேச்சுக்கள் நகர்வதாக இன்றைய காலை செய்திகள் தெரிவிக்கின்றன. சவுதி அரேபியாவிற்கு அமெரிக்கா மீதான நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டது 2019ஆம் ஆண்டு ஆகும். ஹவுதி ஆயுததாரிகள் ஏவுகணை கொண்டு சவுதி அரேபியாவினுடைய ஆயில் கட்டமைப்புகளை தகர்த்த பொழுது அமெரிக்கா எதுவும் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தது. இதன் மூலமாக அமெரிக்காவின் பாதுகாப்பு தனக்கு இல்லை என்று சவுதி திட்ட தெளிவாக கண்டுகொண்டது. ஆனால் அமெரிக்க அதிபர் $100 பில்லியன் சவுதிக்கு ஆயுதங்களை விற்றுவிட்டும் அமைதியாகத்தான் இருந்தார் என்பது முதலாவது வலியாகும். எனவே சமக்கு சரியான பாதுகாப்பை தேட வேண்டிய தேவை நோக்கி சவுதி அரேபியா நகரத் தொடங்கியது. இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட 2023 அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியது. அந்த நாடுகள் இஸ்ரேலினுடைய செயலினால் உள்நாட்டில் தங்களுடைய மக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டி வந்தது. காசாவில் நடைபெறுகின்ற பிரச்சனைக்கு எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் சிக்கப்பட சிக்கப்பட அவர்களுடைய பாதுகாப்பு அவர்களுடைய நாட்டு மக்களினுடைய எதிர்ப்பாகவே வளர்ந்து கொண்டிருந்தது. இந்த சுனாமி வெள்ளத்தை அவர்கள் நேரடியாகவே கண்டுகொண்டார்கள். எனவே தங்களுடைய மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது என்பதை ஊர்ஜிதம் செய்ய வேண்டியிருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய படைத்துறை அமைச்சர் கவாயா முகமது அங்கிருக்கும் ஜியோ டிவிக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது பாகிஸ்தானினுடைய உதவி கிடைக்கும் என்றும் மேலும் புதிய நாடுகள் வரலாம் என்றும் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இதன் மூலமாக இப்பொழுது சவுதி அரேபியா பாகிஸ்தானிற்கு ஆயிலையும் பணத்தையும் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றது. பாகிஸ்தான் செழிப்படைய போகின்றது. இதனால் நீண்ட தூர ஏவுகணைகளை உருவாக்கும் வேலைகளை பாகிஸ்தான் முடுக்கி விட்டிருக்கின்றது. ஏனென்றால் பாகிஸ்தானிலிருந்து இஸ்ரேலை எட்டி தொடும் அளவிற்கு ஏவுகணைகளை பாகிஸ்தான் உருவாக்க வேண்டும். இதில் பெரிய சிக்கல் இருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலை தொடுவதை விட இந்தியாவினுடைய தென்பகுதி வரை அவர்களுடைய ஏவுகணை வரும் என்று அச்சமடைய இரு நாடுகளுக்கும் இடையே பெரும் பிரச்சனை வரும். இதை எப்படி கையாளப் போகின்றார்கள் என்பதுதான் இது நீல ஸ்டாம்பிளை குத்தி முடிவு செய்யப்படாமல் இருப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று என்பதை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. இப்படியான ஒரு நெருக்கடியான நிலையில் தான் டொனால்ட் ட்ரம்ப் ஆப்கானிஸ்தானில் இருக்கின்ற பக்ராம் இராணுவ தளம் அமெரிக்க படைகள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டது. அதை மீண்டும் தமக்கு தர வேண்டும் என்று ஆப்கானிஸ்தானிடம் கேட்டிருக்கின்றார். அப்படி தர மறுத்து அதை அவர்கள் தமக்காக அபிவிருத்தி செய்வார்களாக இருந்தால் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அங்கு தங்களுடைய விமான நிலையத்தை உருவாக்குவாராக இருந்தால், தாக்குதல்களை நடத்துவாராக இருந்தால், எப்படி ஜோ பைடன் காலத்தில் மூட்டை கட்டி வெளியேற நேர்ந்ததோ அதைவிட விரைவாக திரும்ப வேண்டி வரும் என்று நிபுணர்கள் இன்று காலையே எச்சரித்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்கா ஆப்கானிஸ்தானிற்கு செல்ல வேண்டிய தேவை எங்கிருந்து வருகின்றது? மத்திய கிழக்கு பிளஸ் பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா என்று உருவாகின்ற இந்த மாபெரும் எரிமலையை தடுக்க வேண்டுமாக இருந்தால் ஆப்கானிஸ்தானில் இருக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் ஆப்கானிஸ்தானில் இருக்கின்ற கூட்டை அமெரிக்காவை அழித்துவிட்டு வெளியேறியதனால் மீண்டும் புதிய கூடு கட்டுவதற்கு தலபான்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இன்னொரு போராக அது மாறிவிடும். இந்த நிலையில் அமெரிக்கா இந்தியா உட்பட ஆசிய நாடுகளில் இருந்து வருவோருக்கான விசா கட்டணத்தை உயர்த்துகின்றது. அங்கு படித்து தொழில் புரிய அமெரிக்காவிற்கு வருகின்றவர்களுக்கு வழங்கப்படுகின்ற H-1B என்கின்ற விசா இதனுடைய பெறுமதி $1500 இருந்தது. இனி $1,00,000 என்று அமெரிக்க அதிபர் அறிவித்திருக்கின்றார். இவர்கள் விசா எடுத்து வந்து அமெரிக்காவை துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். இதனால் இரு பெரும் பிரச்சனை உருவாகி இருக்கின்ற காரணம், எலான் மஸ்க் போன்றவர்களுடைய தொழிற்சாலைகளுக்கு வருகின்ற பணியாளர்கள் $1,00,000 கட்டி எப்படி விசா எடுப்பது என்பது தெரியாமலே இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபரனுடைய ஆதரவாளர் சார்லி கிர்க்கினுடைய இறுதி யாத்திரை நடைபெற்றது. பெருந்தொகையான மக்கள் அதில் பங்கேற்று அவரை ஆதரித்து வழி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இது உணர்ச்சி பூர்வமானதாக இருந்தது. அதேவேளை ABC செய்தி ஸ்தாபனம் சார்லி கிர்க்கினுடைய மரணத்தின் பின்னர் அவர் சொன்ன முக்கியமான வாசகங்களை பட்டியலிட்டு இது தவறானது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றது. முதலாவதாக, கருப்பு வெள்ளை நிறம் பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு ஒரு கருப்பர் பைலட்டாக இருந்தால் அவர் சரியான தகுதியானவரா என்றுதான் சந்தேகப்படுவேன் என்பது அவருடைய பதில். 23 தை 2024 சொல்லியிருக்கின்றார். இரண்டாவதாக, சேவை துறையில் ஒரு கருப்பு பெண் பணியாளர் இருந்தால் அந்த முட்டாள் பெண் சரியான அறிவு பெற்றிருப்பாரா என்று சந்தேகிப்பேன். அவருக்கு வரவேற்க தெரிகின்றதா என்பதையும் பார்ப்பேன். அவரிடம் பாசிட்டிவ் மனோநிலை இருக்கின்றதா என்று பார்ப்பேன் என்றிருக்கின்றார். இது கருப்பு பெண்கள் குறித்து அவருடைய கருத்து. 3 தை 2024 கூறியிருக்கின்றார். கருக்கலைப்பு செய்யலாமா செய்யக்கூடாது, குழந்தை பிறக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். 3 தை 2024. குடியேற்றம் பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்பதற்கு அந்த இடங்களில் வெள்ளையர்களை குடியேற்றி குடியேறிகள் வருவதை தடுக்க வேண்டும் என்றிருக்கின்றார். 1 மார்ச் 2024. மதம் பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? இஸ்லாத்தை எதிர்த்திருக்கின்றார். அமெரிக்காவில் அவர்கள் கழுத்துக்களை வெட்டுகின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். யூதர்கள் இவர்களில் சிலர் கோடீஸ்வரர்கள், இன்னும் சிலர் அமெரிக்க சமுதாயத்துடன் இணையாமல் இருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். பால் பிரிவு பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? 2 பிரிவுகள் மட்டும் உண்டு என்று கூறியிருக்கின்றார். எனவே பால் மாற்று சிகிச்சைகளுக்கு எதிராக இருந்திருக்கின்றார். இத்தகைய கடுமையான கருத்துக்கள் இவருக்கு எதிராக எதிரிகள் திரள்வதற்கு காரணமாக இருந்திருக்கின்றன என்று ABC கருதுகின்றது. ஆனால் இவரை போலவே இவரை சுட்டவரும் ஒரு கடும்போக்காளர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே கடும்போக்கும் மென்போக்கும் மோதாமல் கடும்போக்கும் கடும்போக்குமே அமெரிக்காவில் மோதுகின்றது என்பதுதான் வேடிக்கையான உண்மையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.